எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. T N P S C தரப்பிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி T N P S C. இந்த வீடியோ பதிவில் T N P S C latest updates பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Combined Civil Services Examination Group one B and one C services அதற்கான notification வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு. இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணிருந்தவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Combined Research Assistant in various subordinate services, Tamil Nadu Town and Country Planning and General Subordinate Service அதற்கான ஃபைனல் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்க. District Educational Officer, Tamil Nadu School Educational Service அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்காங்க. So District Educational Officer, so இந்த பதவிக்காக நம்ம தம்பி ஒருத்தர் இரவு பகலில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு. எப்படியாவது நம்ம டியூ ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு இந்த இடத்துல ஒரு ஆல் the best. அவரை போலவே நிறைய நிறைய மதிப்பிற்குரிய மாணவர்கள் மற்றும் தேர்வர்கள் இந்த போஸ்ட்டுக்காக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் என்னுடைய ஒரு heartly wishes, all the best. So April இருபத்தி மூணுக்கானது District Educational Officer, Tamil Nadu School Education Service அதுக்கான ஒரு டெஸ்ட் நம்ம. Executive Officer Grade four Group eight Services, Tamil Nadu Hindu Religious and Charitable Endowments Subordinate Service அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Thank you T N P S C. Executive Officer Grade one Group seven A Services, Tamil Nadu Hindu Religious and Charitable Endowment Subordinate Service அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. So thank you. Executive Officer Executive Officer Grade one Group seven A Services, Tamil Nadu Hindu Religious and Charitable Endowment Subordinate Service அதற்கான ஓரல் டெஸ்ட் நேமும் கொடுத்துருக்காங்க. Thank you T N P S C. Tamil Nadu Hindu சமய அறநிலை சார்நிலை பணிகள் தொகுதி எட்டில் அடங்கிய செயல் அலுவலர் நிலை நான்கு பதவிக்கு நேரடி நியமனம் செய்வதற்கான இரண்டாம் கட்ட மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு தொடர்பான செய்தி வெளியீடு அதற்கான Press Release கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ அறிவிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ நன்றி நன்றி, million dollar thanks for T N P S C. தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட வெவ்வேறு பதவிக்கான முதன்மை எழுத்துத் தேர்வு கணினி வழி தேர்வில் தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் அத்தேர்விற்கான அறிவிக்கையில் வெளியிடப்பட்ட பிற விதிகளின் அடிப்படையில் கணினி வழி சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வுக்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியல் தொடர்பான செய்தி வெளியீடு அதுக்கான Press Release கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் ஃபர்தர் அப்டேட்ஸ் நீங்கள் அப்படி பார்த்துக்கோங்க, ரைட்டுங்களா? ஃபர்தர் அப்டேட்ஸ் பார்த்துக்கோங்க. So thank you T N P S C and thank you all. So group four தேர்வுக்காக நம்ம என்எஸ்டபிள்யூ தரப்பிலிருந்து மெட்டீரியல் லான்ச் பண்ணியிருக்கோம். அது தமிழ்நாடு ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குது. அதோட ரேட் ஃபோர் நைன்டி நைன் மட்டும் தான். இருக்கிற இந்த கடைசி ஒரு மாசத்துல நீங்கள் அந்த மெட்டீரியல் வாங்கி படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த full test N S W fire set அப்படின்னு சொல்லி அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பத்து செட் கொடுத்துருவது, பத்து கொஸ்டின் பேப்பர் வச்சுக்கோங்களேன். அந்த கொஸ்டின் பேப்பர் உங்களால் நூற்றி ஐம்பது மேலே எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்க. ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.